அந்த நிர்வாண தீட்சை பெற்ற ஆன்மாவுக்கு என்ன கிடையாதுங்க, பிறப்பு இல்லை. இதுதான் கருத்து. அதுதான் இதை மூன்று வகையான பஞ்சாக்கரங்களை வைத்து காட்டுறாங்க. பெற்றா மட்டும் போதாது, என்ன செய்யணும்? நிற்கணும். வெறும் ஓதுதல் மட்டும் நமக்கு பயன் தராது. ஓதுதலோடு என்ன செய்யணும்? நிற்கும் முறையும் வேண்டும். இது நமக்கு பாடியத்தில் ரொம்ப அழகாக காட்டுறார். இந்த உபதேசம் செய்கிற போது எங்கய்யா நீங்கள் இப்போ சொல்கிறத பார்த்தா இந்த நிர்வாண தீக்கை பெற்றவர்களாம் எப்படி இருக்கணும்? நகார மகாரத்தில் ஆசை இல்லாமல் இருக்கணுமே, ஆசை இல்லாமல் இருக்கணும். நாங்கள் பார்க்குறோங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் தெரியல. பார்த்தா எப்படி இருக்கிறாங்க? தீக்கையெல்லாம் வாங்குறாங்க தான், ஆனால் எப்படி இருக்கிறாங்க? இன்னும் உலகப்பற்று இருக்கத்தானே செய்யுது. அப்போ பெருமான் அறிவுக்கு அறிவாக இருந்து வருவான், அந்நியமின்றி. என்ன ரெண்டாவது அதிகரணத்தை சொல்கிறார் இல்லையா? அவன் என்ன செய்யுங்க? தம்முதல் உருவமாய் அந்நியமின்றி சைத்தன்ய சொரூபி. அவன் எப்படி இருக்கிறார்? அந்நியமின்றி சைத்தன்ய சொரூபி, அறிவே திருமேனியாக கொண்ட பெருமான். நாம் அவனுக்கு தான் தெரியும். அகத்து நோய்க்கு உள்ளிணையன்றி அங்கே சகத்தரும் அறிவரோக்கான்னு சொல்கிறாங்க.
உள்ளினது
இப்போ நம்முடைய தன்மை யார் அறிவா?
பெருமான்
பெருமான் தான் அறிவா. அதெல்லாம் கரெக்டாக தான் பேசுகிறீங்க, ஆனால் இங்கே நடக்கிறத பார்த்தா நீங்கள் சொல்கிறது மீது எனக்கு ஒரு சந்தேகம் வருது. ஒரு சந்தேகம் பாடியத்தில் கேட்குறாரு, ஒரு கேள்வி கேட்டு பார்த்தா நிர்வாண தீட்சை பெற்றவங்களுக்கு உலக பந்தமெல்லாம் இருக்காதுன்னு சொல்கிறீங்க, உலக பந்தமெல்லாம் இருக்காதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் பார்த்தா அப்படிலாம் தெரியலையே, அப்படி இருக்குது. பா வாங்கினவங்க எப்படி இருக்கிறாங்க? இன்னும் உலக போகத்தில் இருக்கத்தானே செய்கிறாங்க. அப்போது வந்தது பெருமான் இல்லாமல் இருக்கணும். தடை என்னது? வந்தது பெருமான் இல்லாமல் இருக்கணும்.
பெருமான்
ஏன்னா அவருக்கு தெரியாமல் கொடுத்துட்டாருங்க. அவருக்கு அவர் என்ன செஞ்சிருக்கக்கூடாது? இவருக்கெல்லாம் கொடுத்துருக்கவே கூடாது, இவருக்கெல்லாம் கொடுத்துருக்கவே கூடாது. அப்போ தெரியாமல் அவர் கொடுத்துருக்கணும். அப்போ தெரியாமல் கொடுத்தது யாராக இருக்க முடியாது? பெருமானாக இருக்க முடியாது. பெருமானுக்கு தெரியாமல் கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். அப்போ அவரு குருநாதர் என்ன செஞ்சிட்டாரு? இவரை பற்றி தெரியாமல் கொடுத்துட்டார். அப்போ இவர் யா- குருநாதர் யார் இல்லை, இவர் அறிவில் இருக்கிறவர் இல்லை, இவர் ஏதோ இருக்குது, ஏதோ அவர் ஏதோ பழக்கத்தில் கொடுத்துட்டாரு. அப்படி பொருள் செய்யணும். அவ என்னது இவரோட பக்குவம் அறியாமல் கொடுத்துருப்பார். இல்லைன்னா அப்படியெல்லாம் கொடுக்கறதுக்கு விதி இருக்கு, அப்படி கொடுக்கறதுக்கு விதி இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஒன்று விதி இருக்கணும், இல்லைன்னா என்ன இருக்கணும்? வந்தவர் பெருமான் இல்லாமல் இருக்கணும். ஏன்னா பெருமான் தான் கொடுப்பாருன்னு சொல்றீங்க, இந்த நகார மகாரமெல்லாம் தேஞ்சு இருக்கணும்னு சொல்றீங்க, இதெல்லாம் பார்த்தா தேஞ்ச மாதிரியே தெரியலையே. முனிவர் தடை எழுப்பி அதுக்கு விடை சொல்றாரு. ஐயா அதுவும் கருணை தான் ஐயா, அதுவும் கருணை தான். என்னங்க கருணை? இப்போ ஒரு மாமரத்தில் ஏறாரு ஒருத்தர், ஏறாரு, பழுத்த பழங்களை பறிக்கிறதா அவரோட நோக்கம். நோக்கம் என்னது? பழுத்த பழங்களை பறிக்கணும். பறிக்கும் போது அப்படி பக்கத்தில் பார்ப்பாரு, ஒரு காய் வெட்டு இருக்கும், காய் வெட்டு இருக்கும். அந்த காய் வெட்டு என்னதுங்க? காய் இல்லை, ஆனால் அது என்னது? நாளைக்கோ நாளானைக்கோ பழுத்துரும், நாளைக்கோ நாளானைக்கோ பழுத்துரும். இப்போ பழம் இல்லை.
இப்ப அது பழம் இல்லை, அது காயும் இல்லை, அது காயும் அல்ல. இந்த பழம் பறித்து கீழே வந்து அது ஒரு கூடையில போட்டு பேக் பண்ணி சந்தைக்கு போகிறதுக்கு இன்னும் நாலு நாள் ஆகும். சந்தைக்கு போகிறதுக்குன்னா நாலு நாள் ஆகும். அந்த நாலு நாளைக்குள்ள இந்த காய் காய் விட்டு என்ன ஆயிரும்? பழுத்துரும். அது யாருக்கு தெரியும்? அந்த பறிக்கிறவனுக்கு தெரியும். நாலு நாளுக்குள்ள இந்த பழம் பழுத்துறியா? அவர் மரம் ஏறின நோக்கம் பழத்தை பறிப்பது. ஆனால் அவர் என்ன செய்கிறாரு? அந்த காய் வெட்டையும் பறிக்கிறார். பறிப்பதற்கு காரணம் இது நாளை பழுத்து விடும் என்கின்ற அந்த அனுபவம் பற்றி. அதனால பெருமான் என்ன செய்கிறாரா? இந்த உயிருக்கு தீக்கை செய்யணும், இது தேறிடும், இந்த உயிர் தேறிடும். எனவே இந்த அஞ்செழுத்து சொல்லட்டும். நீங்க நன்றாக பார்க்கணும். நமக்கு ஒரு படிமுறை இருக்கிறது. அஞ்செழுத்து சொல்வதினாலே ஆன்மா பக்குவப்படும். பக்குவப்பட்ட பிறகு அஞ்செழுத்து சொல்லணும். இந்த ரெண்டும் என்னதுங்க? ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது. அப்போ இப்போ நம்ம நமசிவாயன்னு முதல்ல சம சமயத்துக்குள்ள வந்தோம். நம்ம சமயத்துக்குள்ள வருகிற போது நமக்கு என்ன இருக்கணும்? நகாரம் உலகப்பற்று முன்னாடி, சிவப்பற்று பின்னாடி. அப்போ வரும்போது சிவப்பற்று பின்னாடி நின்னுச்சா அது சிவப்பு உலகப்பற்றுக்கு தான் நம்ம உள்ளே வந்தோம். உள்ள வந்ததே எதுக்கு வந்தோம்? உலகப்பற்றுக்கு தான் வந்தோம். ஆனா அஞ்செழுத்து என்ன சொல்லுது? உலகப்பற்று முன்னாடி, சிவப்பற்று பின்னாடி. ஏன் இந்த அஞ்செழுத்தை சொல்லியா அது வந்துடும். அஞ்செழுத்தை சொன்னா அந்த ஐந்து எழுத்து அதை செய்து தரும். இது அந்த பக்குவத்தை செய்து தரும். அப்போ அந்த பக்குவத்திற்கு காரணமாவதும் அஞ்செழுத்து தான். அந்த பக்குவம் பெற்ற பிறகும் என்ன செய்யணும்? அஞ்செழுத்தை சொல்லணும். அப்போ அது சொல்லுகிற போது பக்குவத்திற்கு முன்னாடி தருகிற பயன் பக்குவத்தை தருவதாயும், பக்குவம் வந்த பிறகு சொல்லுகிற ஐந்தெழுத்து பயன் தருவதாயும் இருக்கும். ரெண்டு பயன் இருக்கு. முதல் பயன் அந்த அஞ்செழுத்து ஓதுவதனாலே அந்த பக்குவம் கிடைக்கும். ரெண்டாவது பயன் பக்குவத்தோடு அஞ்செழுத்தை ஓதினால் அந்த அஞ்செழுத்தின் பயனாகிய திருவருள் நமக்கு வழங்கும். அப்ப பெருமான் என்ன செய்யறாரு? கொஞ்சம் தேற மாதிரி இருந்தா இது பறிச்சு போடியா, இது சொல்லட்டும் என்று நம்மை போன்ற கீழே இருக்கிற உயிருக்கு என்ன செய்யறாருங்க? அந்த உபதேசத்தை செய்யற. இது நமக்கு அந்த எல்லா தீக்கைக்கும் பொருந்தும். இது நமக்கு அந்த நிர்வாண தீக்கைக்கு மட்டும் இல்லை, தோழ நமக்கு சமய தீக்கைக்கும் அதுதான் பொருள், விசேட தீக்கைக்கும் அதுதான் பொருள், நிர்வாண தீக்கைக்கும் அதான் பொருள். அது வந்த பிறகு நாம் அதை சொல்றது இல்லை. நமக்கெல்லாம் என்ன செய்யறாரு? உனக்கு என்னைக்கு வர்றது, கடல் அலை என்னைக்கு ஓயறது, என்னைக்கு மீன் பிடிக்கிறது, அப்படியே செய்ய வேண்டியதுதான். சிகாரம் முன்னிறுத்தி சிவபூஜை வாங்கும் போத நமக்கு என்ன சிவமா முன்னாடி நின்றுச்சு? அப்பவும் உலகம் தான் முன்னாடி நின்றுச்சு இல்லையா? அப்ப என்ன செய்யறாரு? வரும் அஞ்செழுத்தை சொல்லு என்று அந்த ஓதுவதின் பயனினாலே, ஓதுகிற பயனினாலே என்ன வரும்? பக்குவம் வரும். பக்குவம் வரும். பக்குவத்தின் பயனாய் அந்த ஐந்தெழுத்திற்குரிய தன்மையிலே அந்த ஆன்மா நிற்கும் என்கின்ற கருணையே காரணம். பார்த்திடின் எல்லாம் அருளே.
அவன் எது செய்தாலும் என்ன செய்கிறாங்க? கருணை ஒண்ணுதான், கருணை தவிர வேற ஒன்று இல்லை. அப்போ தகுதி என்பது நமக்கு எதுவுமே இல்லை. எந்த தகுதி நமக்கு இருக்கிறது? எல்லாமே அவன் என்ன செய்கிறான்? கருணையோடு நமக்கு அவற்றை கூட்டுகிறான். அது இவை எல்லாமே நூல்களில் சொல்லப்பட்டிருந்தாலும் அவன் மீது செய்கிற அன்பு, அந்த அன்பு ஒன்று நமக்கு மிகுந்து கொண்டே வந்தார். அன்பு எப்போ மிகும்? அயரா அன்பினில் அரண்கழல் சொல்லும். அப்போ அயராமையாவது மறவாமை, மறவாமையாவது அவனது உபகாரத்தை நினைந்தல். மறவாமை என்பது என்னது? அவன் நமக்கு செய்கிற கருணையை நினைச்சு பார்க்கணும். என்னது? எதற்கும் நாய்ச்சிவிகை ஏற்றுவித்துன்னு சொல்றாரா இல்லையா? என்ன தகுதி இருக்கு? திருநீர் பூசுற தகுதி நமக்கு இருக்கா? அஞ்செழுத்து சொல்ற தகுதி நமக்கு இருக்கா? எந்த தகுதியுமே நமக்கு இல்லை. அவன் என்ன செய்கிறாங்க? கருணையே உருவமாக, கருணையே உருவமாக. எனவே கருணையின் காரணமாக அவன் நம்மை ஆளாக்கி இருக்கிறான். அந்த கருணையை நினைந்து போற்றுதலே நம்முடைய கடமை. மற்றபடி சீ முன்னாடி போதா வா முன்னாடி போதாங்கிறத என்னது? அது அன்பின் நிலையில அவன் நமக்கு செய்கிற, அது அவனோட வேலை, இது நம்ம வேலை இல்லை. நம்ம வேலை என்னது? பூசனை, ஐந்தெழுத்து சொல்லுதலும் அவனை மறவாது பூசிப்பதும் அவன் திருவடியை நினைந்து போற்றுதல் மட்டும்தான் நம்ம வேலை. மீதியெல்லாம் யாருடைய வேலை? அது முன்னாடி எதை நிறுத்தணும், பின்னாடி எதை நிறுத்தணும், எதை போக்கணும், எதை சேர்த்தணும், இதெல்லாம் யார் செய்வா? அவன் செய்வான். ஆனால் அது எதற்காக? அப்போ எதுக்குங்க நம்ம படிக்கணும்? அவன் செய்யதான், அவன் செஞ்சுட்டு போறான்னா அதை இதை படிக்கும் போதான் அவனோட உபகாரம் நமக்கு தெரியும். ஆனால் நமக்கு இதை செஞ்சிருக்கிறானே, நமக்கே செஞ்சிருக்கிறானே, நமக்கே இதை செய்திருக்கிறான் என்று அதை அந்த அவன் செய்கிற கருணையை நாம் அறிவதற்கு தான் இந்த நூல்கள். இந்த நூல்கள் துணை செய்வது எதற்கு? அது அடையாளம் காணணுமா இல்லையா? எங்கள் அம்மான்னு சொன்னால் எனக்கு எங்கள் அம்மாவை அடையாளம் காணணுமா இல்லையா? அதற்குரிய அடையாளங்களை தெரிந்து கொள்வது தான் ஞான நூல்கள். இதன் பயன் எங்கே விளையும்? அவரவர் அறிவிலே பெருமான் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக அனுபவமாக கொடுப்பான். ஒவ்வொருவருக்கும் அனுபவம் வேறுபட்டு நிகழும், ஒன்று போல நிகழாது. ஆனால் அப்போ அந்த கருணை அடையாளம் காண்பதற்கு தான் இத்தனை முயற்சிகள். இப்போ இந்த நூல்களில் நமக்கு என்னென்ன செஞ்சிருக்கிறான், நம்ம அனு ஒரு வாழ்க்கையில் ஒரு செயலை நாம் நேர அனுபவமாக பெறுகிற போது இந்த நூல் துணை செய்யும். ஆமாம், அந்த பாட்டில் சொல்லியிருக்கு, அதே அது மாதிரி தான் இது நடக்குது. இந்த பாட்டில் சொல்லியிருக்குது, அதே மாதிரி தான் இது நடக்குது என்று அடையாளம் காண்பதற்கு தான் இவையெல்லாம். அது அனுபவம் எங்கே நிகழும்? பெருமான் அவரவருக்கு தனித்தனி பாடம். இது யாருக்கும் பொது பாடம்லாம் கிடையாது. ஒவ்வொருவருக்கும் அவரவருக்கு தக்கவாறு அவர் அறிவிலே நின்று பெருமான் அந்த பாடத்தை நடத்துவான் என்று சொல்லி இந்த அளவில் இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கின்றோம். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட மன்றுளார் அடியார் அவர் வான்புகழ் நின்றதெங்கும் நிலவி உலகெல்லாம் வான்முகிழ்வளாது பெய்க அனைவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நத்தவம் வேள்வி மெல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி, விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி, விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, காவ.